நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். நிறைய பேரை பார்த்துருப்பீங்க சார் நீங்கள். அதாவது அடிமட்டத்தில் இருந்து மிகப்பெரிய உச்சத்துக்கு வந்திருப்போம். பயங்கர போராட்டமான வாழ்க்கையாக இருந்து பிற்கால வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனா நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. அதாவது சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கும் சார் அவர்களுக்கு. ஆனால் முயற்சி, தொடர் முயற்சி மூலமாக மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள் சார். இவர்களுடைய சுய முயற்சியாலேயே மிகப்பெரிய உன்னதமான வாழ்க்கையை அமைக்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு வாங்கி வந்த வரம். இவர்களுக்கு இவர்கள் பிறக்க சொல்லவே இப்படிப்பட்ட போராட்டமான வாழ்க்கை அமைந்து பிற்கால வாழ்க்கை அற்புதமாக அற்புதமாக அழகாக இருக்கும். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில், மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்க வகையில் இவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து விடும் சார். படிப்படியாக படிப்படியாகவே உயர்ந்துடும் அப்படியே அவர்களுடைய வாழ்க்கை. இவர்கள் பாருங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய நிலையில் அவருடைய வாழ்க்கை தரம் இருந்து மிகப்பெரிய உயர்ந்த தரத்துக்கு அவருடைய வாழ்க்கை தரம் மாறி போயிருக்கு. இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவர்கள் வாங்கி வந்த வரம், இவர்கள் போன பிறவியில் வாங்கி வந்த வரம் சிறப்பான வரம் சார். இவர்கள் ஜாதக கட்டத்தில் அந்த புண்ணிய கர்ம வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் எப்படி தெரியுங்களா இருக்கும் அந்த அமைப்பு? லக்னாதிபதிக்கும் ராசி அதிபதி, லக்னாதிபதி லக்னாதிபதி இருக்கார் இல்லையா, லக்னத்திலிருந்து ராசின்னு ஒன்று விழும். அந்த ராசி வந்து உபஜய ராசிகளில் விழுந்திருக்கணும் சார். உபஜய ராசிகளில் விழுந்திருக்கணும், உபஜய ஸ்தானத்தில் விழுந்திருக்கணும். அப்போ உபஜய ஸ்தானம்னா அது லக்னத்திலிருந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், இதுதான் உபஜய ராசி, உபஜய ஸ்தானம். இந்த ஸ்தானங்கள்ல அந்த ராசி அமர்ந்திருக்கணும். அப்ப ராசி அமர்ந்து லக்னாதிபதியும் பலம் பெற்று ராசி அதிபதியும் பலம் பெற்று அந்த உபஜய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணு ஆறு பதினொன்னு நல்ல ஸ்தானங்களாக அமர்ந்து லக்னத்திற்கு அற்புதமான ஒரு ஸ்தானமாக இருந்து அதனுடைய வீட்டு அதிபதியும் நல்ல ஒரு ஸ்தானத்துல பலம் பெற்று இருந்ததுன்னு வைங்க, இவர்கள் எல்லாம் புண்ணியவான்கள். இவர்கள்லாம் போராடி போராடி வாழ்க்கையில் ஜெயித்து காட்டிடுவாங்க சார். வெற்றி அடையக்கூடிய ஒரு உன்னதமான சிறப்பான ஒரு ஜாதகர்கள் இவர்கள். இவருடைய அமைப்பு பாருங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு லக்னாதிபதி இப்போ வந்து மேஷ லக்னம்னு வைங்க. நீங்க நீங்கள் மேஷ லக்னமாக இருந்து ராசி வந்து மிதுன ராசி அமரணும். அப்போ மூன்றாம் இடமா வந்துட்டா மேஷ லக்னத்திற்கு மூன்றாம் இடமாக மிதுன ராசி வரணும். அப்படி இல்லாட்டி மேஷ ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசி அமரணும். அது அது இல்லைன்னாக்கா மேஷ ராசிக்கு மேஷ லக்னத்திற்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாப ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியா வந்து அமரணும். அப்போ மேஷ லக்னமா அமர்ந்து மிதுன ராசி, கன்னி ராசி அல்லது கும்ப ராசி அமர்வு பெறணும் இவருடைய ராசி கட்டம். இப்படி அமர்வு பெற சொல்ல இவர்கள் ஒரு சிறப்பான உன்னதமான போராட்டமான வாழ்க்கையை வாழ்ந்து மிக உயர்ந்த நிலையை அடைந்து மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து விடும் சார்.
இதுதான் உபஜய ராசிகளா உபஜய ஸ்தானத்துல ராசி அமரணும்னு சொல்றது. உபஜய ஸ்தானத்துல உபஜய ராசி அமர்ந்தா, உபஜய ஸ்தானமே ராசியாக அமர்ந்தா இதெல்லாம் வந்து ஒரு வெற்றி படிக்கட்டு சார். உபஜயன்னாவே என்ன அர்த்தம்? உபஜயன்னாவே வெற்றி அடையக்கூடிய ராசிகள் இதெல்லாம். அதற்கடுத்து நீங்கள் இப்ப ரிஷப லக்னமா இருந்தீர்களே என்றால் ரிஷப லக்னத்திற்கு மூன்றாம் இடம் கடக ராசி. கடக ராசியாகவோ அல்லது துலாம் ராசியாகவோ அல்லது மீன ராசியாகவோ உங்கள் ராசி அமரணும். ரிஷப லக்னமாக இருந்து கடக ராசி, துலாம் ராசி, மீன ராசியாக அமர்ந்திருந்தால் நீங்களும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு உன்னதமான புண்ணியவான்கள் சொல்லலாம். அதற்கடுத்து நீங்க மிதுன லக்னமாக இருந்து மூன்றாவது ராசியாக சிம்ம ராசி, மீன லக்னம் சாரி மிதுன லக்னமாக இருந்து மூன்றாவது ராசி சிம்ம ராசியாக இருந்தாலோ அல்லது விருச்சிக ராசியாக இருந்தாலோ அல்லது மேஷ ராசியாக இருந்தாலோ நீங்களும் வெற்றி அடையக்கூடிய உன் உன்னதமான சிறப்பான ஒரு புண்ணியவான்கள் சொல்லலாம். அதற்கடுத்து நீங்கள் கடக லக்னமாக இருந்து உங்களுடைய ராசி கன்னி ராசியாகவோ அல்லது தனுசு ராசியாகவோ அல்லது ரிஷப ராசியாகவோ ராசியை அமர்வு பெற்றிருக்கணும். இப்படி அமர்வு பெற்றிருந்தா மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலி சார் இவர்கள்லாம். உபஜய ஸ்தானத்துல உபஜய ஸ்தானத்துல இந்த ராசிகள் அமர்ந்திருந்தா மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார். போராடி ஜெயிக்கக்கூடிய வல்லமையை கொடுத்துரும். அதற்கடுத்து நீங்கள் சிம்ம ராசியை சிம்ம லக்னமாக இருந்து மூன்றாம் இடமான துலா ராசியாகவோ அல்லது மகர ராசியாகவோ அல்லது மிதுன ராசியாகவோ உங்கள் ராசி அமர்ந்திருக்கணும். இப்படி அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகவான்னு சொல்லிடலாம் சார். அதற்கடுத்து நீங்கள் கன்னி லக்னமாக இருக்கீங்கன்னு வைங்க. கன்னி லக்னத்திற்கு மூன்றாவது ராசியா உங்க ராசி வரணும், விருச்சிக ராசியா வரணும். ஆறாவது ராசியா கும்ப ராசியா வரணும். பதினோராவது ராசியா கடக ராசியா அமர்வு பெற்றணும். இந்த மூணு ராசியில துலா ராசியாவோ கும்ப ராசியாவோ சாரி துலா ராசியாவோ மகர ராசியாவோ கடக ராசியாவோ இந்த மூன்று உபஜய ஸ்தானங்களில் உங்க ராசி விழுந்திருக்கணும் சார். அப்படி விழுந்திருந்தா உங்களுக்கு மிகப்பெரிய போராட்டமான வாழ்க்கையாக இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல மிகப்பெரிய வெற்றி பாதையை நோக்கி நீங்கள் வெற்றி பாதையை அமைத்துக் கொள்வீர்கள் சார். மிகப்பெரிய புகழ், கீர்த்தி, செல்வம் கண்டிப்பாக உருவாகும். அதற்கடுத்து நீங்கள் துலா லக்னமாக இருந்தீர்களே என்றால் உங்களுடைய மூன்றாவது ராசியாக மூன்றாவது இடமான தனுசு ராசியாகவோ அல்லது மீன ராசியாகவோ அல்லது சிம்ம ராசியாகவோ உங்கள் ராசி அமர்வு பெற்றிருக்கணும். நீங்கள் அதற்கடுத்து விருச்சிக லக்னமாக இருந்து மூன்றாவது ராசி என் மூன்றாவது இடமாக அந்த மகர ராசி வரும். நீங்கள் விருச்சிக லக்னமாக இருந்து மகர ராசியாகவோ அல்லது மேஷ ராசியாகவோ அல்லது கன்னி ராசியாகவோ உங்கள் ராசி அமர்வு பெற்றிருக்கணும். இப்படி அமர்வு பெற்றிருந்தால் இவர்கள் எல்லாம் போராடி போராடி ஜெயிக்கக்கூடிய புண்ணியவான்கள் சார். விடாப்பிடியாக ஜெயித்து வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய உன்னதமான ராசிகள் இவர்கள் எல்லாம். அதற்கடுத்து நீங்கள் தனுசு லக்னமாக இருந்தீர்களே என்றால் உங்களுடைய ராசி கும்ப ராசியாகவோ அல்லது ரிஷப ராசியாகவோ அல்லது துலாம் ராசியாகவோ அமர்வு பெற்றிருக்கணும். இப்படி அமர்வு பெற்றிருந்தா இவர்கள் எல்லாம் இளமை காலம் சாப்பாட்டுக்கே வழி இல்லை என்றாலும் இவர்கள் படிப்படியாக வளரும் காலம் எல்லாம் இவர்களுக்கு பொற்காலமாக மாறும் சார். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவர்களுடைய வாழ்க்கை அமையும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. அதற்கடுத்து நீங்கள் மகர லக்னமாக இருந்து உங்களுடைய ராசி மீன ராசியாகவோ அல்லது மிதுன ராசியாகவோ அல்லது விருச்சிக ராசியாகவோ அமர்வு பெற்றிருக்கணும். அதற்கடுத்து நீங்கள் கும்ப லக்னமாக இருந்து மேஷ ராசியாகவோ அல்லது கடக ராசியாகவோ அல்லது தனுசு ராசியாகவோ உங்கள் ராசி அமர்வு பெற்றிருந்தால் நீங்கள் எல்லாம் வாழ்க்கையில் போராடி வெற்றி அடையக்கூடிய புண்ணியவான்கள் சொல்லலாம். அதற்கடுத்து நீங்கள் மீன லக்னமாக இருந்து ரிஷப ராசியாகவோ அல்லது சிம்ம ராசியாகவோ அல்லது மகர ராசியாக இடம் பெற்றிருந்தீர்கள் என்றால் உங்கள் ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி நீங்கள் எந்த லக்னமாக இருங்க சார், நீங்கள் எந்த லக்னமாக இருங்க, ஆனால் உங்களுடைய ராசி லக்னத்திலிருந்து மூன்றாவது இடத்திலேயோ ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்திலேயோ ருண ரோக சத்ரு வியாதி ஸ்தானத்திலேயோ கடங்கார ஸ்தானம், இது ஒரு வெற்றி ஸ்தானம் சொல்லலாம், இந்த ஸ்தானத்திலேயோ அல்லது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாப ஸ்தானத்திலேயோ உங்கள் அபிலாஷைகள் எண்ணங்கள் எல்லாம் ஈடேற்றக்கூடிய ஸ்தானம் பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடத்திலேயோ அமர்வு பெற்று உங்க ராசி அமர்ந்திருந்துன்னு வைங்க, மூன்று ஆறு பதினொன்னு என்று சொல்லக்கூடிய ராசிகள் உங்களுடைய உபஜய ஸ்தானத்துல லக்னத்திலிருந்து உபஜய ஸ்தானம் தான் மூன்று ஆறு பதினொன்னு. இந்த மூன்று ஆறு பதினொன்னுல ஏதாவது ஒரு இடத்துல உங்க ராசி அமர்வு பெற்றிருக்கணும். இப்படி அமர்வு பெற்று லக்னாதிபதி பலம் பெற்று ராசி அதிபதி பலம் பெற்று நல்ல தசா காலமும் வந்துச்சுன்னு வைங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் நிச்சயம் உங்களுக்கு அள்ளி கொடுக்காம விடா சார் இந்த பிரபஞ்சம். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் கூட உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில அமைத்து கொள்ளலாம் சார். சார் ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒரு சொல்லும் நம் சொல்லும் இந்த யோகத்துல ஏதாவது ஒரு யோகம் வந்தால் கூட போதும் சார், அது அற்புதமா ஜாதக கட்டத்தில் அப்படியே மிளிரணும். அப்படி இருந்தது என்றால் நீங்களும் ஒரு புண்ணியவான், மிக சிறந்த வாழ்க்கை, புகழ், செல்வம், கீர்த்தி எல்லாமே கிடைக்கும். ஆடம்பர கார், வீடு, பங்களா எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சார். வெற்றி ஸ்தானம் இதெல்லாம். மூன்று ஆறு பதினொன்னுனாவே உபஜய ஸ்தானம். உபஜய ஸ்தானம்னாவே போராடி வெற்றி அடையக்கூடிய ஒரு உன்னதமான இடங்கள் சார் இதெல்லாம். இப்படிப்பட்ட அமைப்புகளை உங்கள் ராசியும் லக்னம் அமர்ந்திருந்தால் நீங்கள் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக கண்டிப்பாக திகழ்வீர்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கங்க. நான் சொல்லும் இந்த உபஜய ஸ்தானங்களில் உங்கள் ராசி அமர்ந்திருக்குது என்றால் நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் இப்பொழுதில்லை என்றாலும் எப்பொழுதாவது ஒரு நாள் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய உன்னதமான சிறப்பான ஜாதகர் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.